வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கதிர் இருக்க நிலைமையை பார்த்து கோமதி பதறி அழுதுட்டு இருக்காங்க. எதிர் வீட்டுல சக்திவேலும் குமரவேலும் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ன இவ்வளவு சீக்கிரம் விட்டுட்டானுங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மயில ஆரத்தி தட்டை கொண்டு வர அதை எடுக்கலாம்னு ரெடியாகிற கோமதி ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற பாண்டியன் வாடான்னு கதிரை கூட்டிட்டு எதிர் வீட்டுல நிக்கிற சக்திவேலை நோக்கி நடக்கிறாரு. பாய்ஸ் எல்லாருமே பின்னாடியே போறாங்க. யோ, இந்த வீட்டுல வெள்ளையும் சொல்லையுமா இன்னொரு பெரிய மனுஷன் இருப்பாரு, எங்க அந்த ஆளு அப்படின்னு பாண்டியன் உள்ளர பாத்துக்கிட்டே கேட்க, என்னையா என்ன வீட்டு வாசல்ல வந்து நின்னு கலாட்டா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமா ஐயா நான் கலாட்டா தான் பண்றேன் அப்படின்னு பாண்டியன் கத்த, இதோ பாரு மரியாதையா போயிடு இல்லனா அப்படின்னு சக்திவேல் கத்த, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்னு சரவணன் ஏகிற, டேய் விடுடா, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களாங்கிற பாண்டியன், யோ முத்துவேலு வெளியே வையா அப்படின்னு பாண்டியன் முத்துவேல் வர்றாரு. அவர் கூட வீட்டு லேடிஸும் வர்றாங்க. இந்த பக்கம் இருக்க லேடிஸ் பாண்டியன் கூட வந்து நிக்கிறாங்க. ஏய்யா நரம்பு இல்லாத நாக்கு ஆயிரம் பேசுங்கிற மாதிரி என்னென்ன பேசுன நீ? ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி என் பையன் தான் தப்பு பண்ணான்னு சொன்னீங்கல்ல, இந்தா வந்துட்டான்ல, அவன் தப்பே பண்ணலன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. இப்ப உங்க ரெண்டு பேர் மூஞ்சியும் கொண்டு போய் எங்க வைப்பீங்களா? யோ, என் பையன் மேல எந்த தப்பும் இல்ல, நடந்த கடத்தலுக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நிரூபிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்யா. ஜாமீனு பெயிலுன்னு எதுவுமே கிடையாது. என் மவன் தப்பே பண்ணலன்னு நிரூபிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்யா. இப்ப உங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க வைக்க போறீங்க சொல்லுங்கய்யா? அன்னைக்கு என்னமோ வாய்க்கிலேயே வார்த்தைங்களை அள்ளி இறைச்சிங்கல்ல, அதெல்லாம் திரும்ப அள்ள முடியுமா அப்படின்னு பாண்டியன் ஹை பிச்சில கத்துறாரு. முத்துவேல் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நிக்க கதிரோட முகத்தையே பாவமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. சக்திவேல் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, என்னையா என்ன ஓவரா பேசிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அண்ணே நீ எல்லாம் வாயே திறக்க கூடாது, என் புருஷன் பேசுறத மட்டும் வாயை மூடிக்கிட்டு கேளு அப்படின்னு ஒத்த விரல நீட்டி மிரட்டுறாங்க கோமதி. யோ, என் புள்ளைங்களை அம்புட்டு நல்லவங்களா வளர்த்திருக்கேன்யா, ஒரு தப்பு கூட என் புள்ளைங்க மனசுல நுழையாம வளர்த்திருக்கேன். இந்த பாண்டியன் பிள்ளைங்க பாண்டியனுக்கு பெருமை சேர்த்து தருவாங்களே தவிர தலகுனிய வைக்க மாட்டாங்க. யோ, இந்த பாண்டியன் வளர்ப்பு என்னைக்குமே சோட போகாதியா. என்னமோ சொன்னீங்களே என் மவன் தான் அந்த புள்ளைய கடத்தினான்னு, என் பையன் கடத்தலையா, எவனோ கடத்த நினைச்ச அந்த புள்ளைய என் மவன் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கிறான், அது தெரியுமா? போலீஸ் இவனை அடிச்சு கஷ்டப்படுத்தினப்ப கூட அந்த புள்ளைய காப்பாத்துனதாயா என் மவன் சொல்லி இருக்கிறான். அப்படிப்பட்ட தங்கையா என் மவன் கதிரு. யோ, போலீஸ் அந்த புள்ளைய கண்டுபிடிக்கல, கடைசியில அந்த புள்ளைய தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தது என் மவன் சரவணன் செந்திலுந்தாயா. ராத்திரி பூரா தேடி அலைஞ்சு அந்த புள்ளைய கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்காங்க. யோ, இந்த பாண்டியன் பெத்த புள்ள எல்லாமே தங்கமையான்னு சொடக்கு போட்டு சொல்றாரு பாண்டியன். சக்திவேலும் முத்துவேலும் வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, என்ன வேணாலும் பண்ணலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலான்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இதோட கடைசியா வச்சுக்கிடணும். இதோ பாருங்கய்யா, இனிமே யாராவது என்ன பத்தியோ என் வீட்டுல இருக்க ஆளுங்களை பத்தியோ தப்பா பேசுனீங்க அம்பிட்டுதான் கொளுத்தி புடுவேன் பாத்துங்க கொளுத்தி அப்படிங்கிற பாண்டியன் வாங்கன்னு சொல்லி திரும்ப, மாமா எனக்கும் சில விஷயங்கள் பேச வேண்டி இருக்கு மாமா, நான் பேசலாமா அப்படின்னு ராஜி கேட்க, கோமதியும் மீனாவும் திக்குன்னு பாக்குறாங்க. பேசுப்பா, தாராளமா பேசு, என்ன வேணாலும் பேசுமா அப்படின்னு பாண்டியன் பர்மிஷன் குடுக்கறாரு. ராஜி இப்ப எதுவும் பேச வேண்டாம், உள்ளர போலாம் அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க இருங்கக்கா அப்படிங்கிற ராஜி, என்ன நடந்தாலும் நிறுத்தாம பேசுவீங்களே, இப்ப என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க, பேசுவீங்க தானே, பேசுங்கப்பா பேசுங்க சித்தப்பா. நீங்க அண்ணன் பேசுன்னு. ஏன் சித்தப்பா நேத்து போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களாமே, பொண்ணுங்களை கடத்துறது ஒண்ணும் கதிருக்கு புதுசு இல்ல, என்னையும் கடத்தி கொண்டு போய் தான் கல்யாணம் பண்ணான்னு சொன்னீங்களாமே, அதான் நான் உங்க வீட்டு பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, என்ன தலை முழுகிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு என் மேல அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறீங்க? எனக்கு என்ன நடந்தா உங்களுக்கு என்ன? சரி என் கதையெல்லாம் விடுங்க, கதிர் அந்த பொண்ணை கடத்திட்டான்னு போலீஸ்காரங்க சொன்னதும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சீங்களே, கதிரை பத்தி அவ்வளவு தப்பா பேசுனீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க யாரு பொண்ணை கடத்தினவேன்னு அப்படிங்கிற ராஜு குமரவேல பாக்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் அவனையே பாக்குறாங்க. நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்களே குமாரவேலு என் அண்ணே, இவன் தான் பொண்ணை கடத்தினவன், சொந்த தங்கச்சியவே கடத்தினவன், இவனெல்லாம் வீட்டுல வச்சுட்டு நீங்க கதிரை பத்தி பேசலாமா? செய்யாத தப்புக்கு உங்களை கூப்பிடாமலே போலீஸ் ஸ்டேஷன் போய் வாக்குமூலம் கொடுத்தீங்கல்ல, உங்க பையன் செஞ்ச தப்புக்கு நானும் மீனாக்காவும் வாக்குமூலம் கொடுத்தோம்னா உங்க பையனோட நிலைமை என்ன ஆகும்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? கதிருக்கு என்ன நடக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் இவனுக்கு நடந்திருக்கும். முதல்ல நீங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்கீங்களான்னு யோசிங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்க மேல வீண் பழி போடலாம் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் வாய மூடிட்டு இருக்க குமரவேல் மட்டும் ஏய் என்ன ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு குமரவேல் வர பாண்டியன் ஒருட்டு முன்னாடி வர்றாரு. டேய் நீ பேசாம இருங்கிறாரு முத்துவேல். இல்ல பெரியப்பான்னு குமரவேல் ஏதோ சொல்ல வர, பேசாம இருன்னு சொல்றேன்ல, சக்தி உள்ள போங்க போங்க உள்ளார மொத அப்படிங்கிறாரு முத்துவேல். போங்கடா போங்க போங்க அப்படிங்கிறாரு பழனியும். ரைட் சைடு திரும்புற ஒரு லேடிஸ் அங்க நிக்கிறத பார்த்து உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா, உள்ளார போங்க அப்படின்னு சொல்ல பாட்டி வடிவு மாறி மூணு பேரும் திரும்பி உள்ளார போறாங்க. பாண்டியன் ஃபேமிலி மொத்தமா திரும்பி வர மயில் அங்க ஆரத்தி தட்டோட நிக்கிறாங்க. மயிலு இப்ப எடுப்பா ஆரத்திய அப்படின்னு சொல்ல கற்பூரத்தை ஏத்தி திருஷ்டிதான் திருஷ்டிதான் தம்பி எல்லாத்துக்கும் காரணம், எல்லா திருஷ்டியும் இதோட போகட்டும் அப்படிங்கிற மயிலு ஊர்க்காரங்க கண்ணு, தெரிஞ்சவங்க கண்ணு, தெரியாதவங்க கண்ணு, எதிர் வீட்டுல இருந்துகிட்டே நம்ம வீட்டை குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கவங்க கண்ணு, எல்லார் கண்ணும் போகட்டும்னு சொல்லிக்கிட்டே ஆரத்திய சுத்திட்டு கதிர் நெத்தியில பொட்டு வச்சு விடுறாங்க. உள்ளர போங்கன்னு சொல்லிட்டு மயிலு வெளியே போக வாப்பான்னு கோமதி கைய புடிச்சு கூட்டிட்டு போறாங்க. உட்காருப்பான்னு சோஃபால உள்ளார உட்கார வைக்க, இல்லம்மா நான் ரூம்குள்ள போய் படுக்கிறேங்கிறாரு கதிரு. கொஞ்ச நேரம் உட்காருடா அப்படின்னு கோமதி சொல்ல உட்காருடான்னு பாண்டியன்னு சொல்ல உட்கார வைக்கிறாங்க. பக்கத்துல கோமதி உட்கார்ந்துட்டு பையன் தோல்ல கைய வச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப வலிக்குதா மாப்பிள்ளன்னு ரொம்ப பரிதாபமா கேட்டுட்டு இருக்காரு பழனி. கதிரு டீ ஏதாவது எடுத்துட்டு வருவா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல நீ எதுவும் வேணாங்கிறாரு கதிரு பலவீனமா. ஏதாவது சாப்பிடுறீங்களான்னு மயிலு கேட்க, இல்ல ஒண்ணும் வேண்டான்னு தயக்கமா சொல்றாரு கதிரு. பசங்க இந்த காலத்துல அது அதுங்க என்னென்னமோ பண்ணுதுங்க, சிகரெட் பிடிக்குதுங்க, தண்ணி அடிக்குதுங்க, ஊர் சுத்துதுங்க. ஏங்க என் புள்ள அப்படி எல்லாமா இருக்கான்? படிப்போட படிப்பா வேலையும் பாக்கணும்னு நினைச்சான். அவனால ஒரு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தானே நினைச்சான். அது ஒரு குத்தமாங்க? ஏங்க அவங்க அப்பனை தப்பு சொல்லணுங்க.
அப்படின்னு கோமதி ஆத்த முடியாம பேசிட்டு இருக்க பாவம் அவரு என்ன பண்ணுவாரு? அந்த பிள்ளைங்க கூட படிக்கிற பசங்களை நம்பி அந்த புள்ளைய அனுப்பி வச்சாரு. பொண்ணு காணா போன பதட்டத்துல கதிர் மேல புகார் கொடுத்துட்டாரு. என்ன பண்றது? அவருக்கு இவனை பத்தி தெரியுமா இல்ல நம்ம வளப்ப பத்தி தெரியுமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, எனக்கு மனசே ஆறலங்க. இதோ பாருங்க, பொய் புகார் கொடுத்த அந்த ஆளு மேல நாம ஒரு புகார் கொடுப்போங்க. அப்படி ஒரு ஆத்திரம் எனக்கு வருதுங்க. நான் மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தா அந்த ஆள் சட்டையை புடிச்சு கேள்வி கேட்டிருப்பேன் அப்படின்னு கோமதி சொல்ல, பொசுக்குன்னு அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாதக்கா. இப்போ நீ கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாரு, திடீர்னு ஒரு நாள் நம்ம அரசுக்கு இப்படி ஏதாவது நடக்குதுன்னு வையு அப்படின்னு பழனி சொல்ல, டேய் வாய கழுவுடா விளங்காதவனே, எதுக்குடா ஏன் பொண்ணுக்கு அப்படி ஒரு நிலைமை வரணும் அப்படின்னு கோமதி பயங்கரமா கோவப்படுறாங்க. இல்லக்கா ஒரு பேச்சுக்கு பேச்சுக்கு அப்படின்னு பழனி ஆரம்பிக்க, நீ ஒரு மண்ணாங்கட்டியும் சொல்ல வேண்டான்னு கோமதி கத்த, மாமா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களான்னு செந்தில் கேக்குறாரு. கொஞ்சம் கோவத்தோட கோமதி அங்க இருந்து போயிட, அண்ணே அப்படின்னு பக்கத்துல வந்து உட்கார்றாங்க அரசி. கதிரோட கைய கையில எடுத்து வச்சுட்டு முகத்தை பார்த்துட்டு வலிக்குதா அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்ல அப்படின்னு கதிர் சமாளிக்க கதிரோட தோல்ல அப்படியே சாஞ்சிட்டு அழறாங்க அரசி. எனக்கு ஒண்ணும் இல்ல அழுவாத அப்படின்னு கதிர் சொல்ல, அரசி அழுவாதமா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அரசி அழாத அரசி அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. அண்ணனை விசாரிக்க கூட்டிட்டு போனதே தப்பு, எப்படி இப்படி எல்லாம் அடிக்கலாம், அண்ணே எதுவுமே பண்ணல நான் சொல்லிருக்கலாம்லன்னு, எல்லாரும் ஸ்டேஷனுக்கு போனீங்கல்ல, அண்ணன் தப்பு பண்ணிருக்காது, அண்ணனை அடிக்காதீங்கன்னு சொல்லிருக்க வேண்டியது தானே, ஏன் அண்ணனை இப்படி அடி வாங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு அரசி தாங்க முடியாம கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அரசி சொல்ற நீ, நாங்க சொல்லிருக்க மாட்டோம்னு நினைக்கிறியா நீ? அப்பா உட்பட எல்லாருமே தான் சொன்னோம், ஆனா அவங்க எதுவுமே கேட்கலன்னு வருத்தத்தோட சொல்றாரு செந்தில். ஏற்கனவே பொண்ணு விஷயம்னு போலீஸ்காரங்க கொஞ்சம் காட்டமா தான் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல எதிர் வீட்டுக்காரங்க வேற வந்து பத்த வச்சுட்டு போனாங்களா, பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சரவணன் சொல்ல, அந்த ஆள்ல ஒரு மனுஷனே கிடையாதுடா அப்படின்னு பாண்டியன் கோவப்பட்டுட்டு இருக்காரு. அண்ணே இந்த காயமெல்லாம் ஆறிடும்ல அப்படின்னு அரசி அழுதுகிட்டே கேட்க, ஆறிடுமா அப்படிங்கிற கதிர் எந்திரிக்க போக மறுபடியும் எல்லாரும் புடிச்சுக்கிறாங்க. இரு இருடா அப்படிங்கிற கோமதி, ஏம்மா மயிலு சாமி ரூம்ல போய் கற்பூரம் எடுத்துட்டு வா போங்கிறாங்க. கோமதி கையில இருக்க பூசணிக்காயை பார்த்துட்டு என்னடி இதுன்னு பாண்டியன் கேட்க, என் பிள்ளைக்கு திருஷ்டி கழிக்க போறேன் அப்படின்னு கோமதி சொல்லாதான் வெளியே ஆரத்தி எடுத்தீங்களா அப்புறம் என்னங்கிறாரு பாண்டியன். அதெல்லாம் போதாது, இத வச்சு திருஷ்டி கழிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு கோமதி சொல்ல, என்னமோ செய்யுங்கிற மாதிரி தலையாட்டுறாரு பாண்டியன். எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு கதிர் கேட்க, நீ எதுவும் பேசாத, நீ அம்புட்டு ஒழுக்கமா இருக்கில்ல, அதான் ஊர்க்காரங்க கண்ணு கூட படிக்கிறவங்க கண்ணுன்னு எல்லா கண்ணும் உன் மேலதான் இருக்கு, இன்னையோட அந்த பீடையெல்லாம் போகட்டும் அப்படிங்கிற கோமதி வர்ற மயில பார்த்து வாடி வா சீக்கிரம் வா அப்படிங்க மயிலு வந்து கற்பூரத்தை பூசணிக்காய் மேல வைக்கிறாங்க. ஏன் வீட்டுக்குள்ளேயே வச்சு திருஷ்டியை கழிக்கலாமா இல்ல தம்பியை வெளியே கூட்டிட்டு போகணுமா அப்படின்னு மயிலு கேட்க, இன்னொரு தடவை வெளியே கூட்டிட்டு போக போறீங்களாக்கும், எது பண்றதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ணுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல கற்பூரத்தை ஏத்திக்கிட்டு எழுந்திடுறாங்கிறாங்க கோமதி. கதிர் மெதுவா எழுந்து நிக்க பூசணிக்காய 3 சுத்து சுத்திட்டு தலையில இருந்து கால் வரலும் காமிக்கிறாங்க கோமதி. அது வரல நார்மலா இருக்க கோமதி திடீர்னு ஒரு முறை முறைச்சிட்டு பூசணிக்காயோட வெளியே போறாங்க. டேய் செந்திலு, உங்க அம்மா முறைச்சிட்டு போறது சரியில்லையேடா. எதிர்த்த வீட்டுல அவங்க அண்ணனுங்க நின்னுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்க, இவ போய் சண்டை பிடிச்சிட போறா. அப்புறம் அவங்களும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. தேவையில்லாம ஏதாவது சண்டை கிண்டை இழுத்துற போறாடா, போடா அப்படின்னு சொல்ல சரிப்பான்னு சொல்லிட்டு செந்தில் வெளியே போறாரு. மாப்பிள்ள பிரச்சனைனா கூப்பிடுங்கிறாரு பழனி. சக்திவேல் இன்ஸ்பெக்டர்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காரு. என்னையா போலீஸ் நீங்க, ஒரு வாரமாவது உள்ளர வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி அனுப்புங்க, நான் அப்படியே பூ மாதிரி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க அப்படின்னு சக்திவேல் கோவமா கேட்டுட்டு இருக்க, சார் காணாம போன பொண்ணு கிடைச்சிருச்சு, வேற என்ன சார் பண்ண முடியும்னு ஆப்போசிட்ல கேக்குறாங்க. யோ வேற ஏதாவது ஒரு கேஸ போட்டு உள்ளர தள்ள வேண்டியதானையா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அப்படியெல்லாம் போட முடியாதுங்க சார் அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்லிட்டு இருக்க, சரி சரி விடு, உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லைங்கிறாரு சக்திவேல். கோமதி பூசணிக்காய் எடுத்துட்டு கடகடன்னு கோவமா வெளியே வர்றாங்க. எதிரில் அப்பதான் போனை எடுத்துட்டு நிக்கிற சக்திவேலை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட திரும்பி பார்க்க செந்தில் நிக்கிறாரு. நீ எதுக்குடா பின்னாடியே வர்ற அப்படின்னு கோமதி கேட்க, யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்படின்னு செந்தில் சொல்ல, சண்டை போடுறது கூட வர்றியா அப்படிங்கிற கோமதி, டேய் மத்த நாள் மாதிரி இல்லடா இன்னைக்கு, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு யாரு என்னன்னுலாம் பார்க்க மாட்டேன், வாயை திறந்துதான் பேசட்டுமே அப்படின்னு கோமதி பேசிட்டு இருக்க, ஏய் என்ன பண்ணுவ, என்ன பண்ண முடியும் என்ன உன்னால அப்படின்னு கேட்டுக்கிட்டே சக்திவேல் கொஞ்சம் முன்னாடி வர ஆ அப்படின்னு போட்டு டமால்னு உடைக்கிறாங்க பூசணிக்காய கோமதி. அது 3-4 துண்டா செதறி ஆளுக்கு ஒரு பக்கமா போகுதுங்க. சக்திவேலே ஒரு செகண்ட் பயந்து போயிடுறாரு. இடுப்புல கைய வச்சுட்டு சண்டைக்கு ரெடியா நிக்கிறாங்க கோமதி. ஆமா புள்ள போருக்கு போய் நாட்டுக்காக போராடிட்டு வந்திருக்கான், சுதந்திரத்துக்காக போராடிட்டு வந்திருக்கான் பாரு, அவனுக்கு திருஷ்டி சுத்தி பூசணிக்காய் உடைக்க வேண்டியதுதான், மூஞ்சி என் ஆளையும் பாருங்கிறாரு சக்திவேல். செந்தில் ஒரட்டு வேகமா முன்னாடி போக, ஏ இருடான்னு கைய பிடிக்கிறாங்க கோமதி. மண்டையில ஏதாச்சும் இருக்கா, பூசணிக்காய் கொண்டு வந்து நடு ரோட்ல உடைக்கிறீங்க அப்படின்னு சக்திவேல் கேட்க, பின்ன நடு ரோட்ல உடைக்காம உன் நடு மண்டையிலயா கொண்டு வந்து உடைப்பாங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஓய் திமிரா அப்படின்னு கேக்குறாரு சக்திவேல். யாருக்கு திமிரு, நீதான் திமிர் புடிச்சு போய் திரியிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனானே அப்படின்னு கோமதி கைய நீட்டி கேட்க, ஏய் என்னை அண்ணன்னு கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்றது அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. இத பாரு, சக்திவேல்னு பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கூட பிறந்த பொறப்பாச்சேன்னு இம்புட்டு பண்ணதுக்கு பிறகு நான் உங்ககிட்ட மரியாதையா நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா நானும் என் குடும்பமும் அப்படி என்ன துரோகம் பண்ணோம், நாங்க எங்க வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கோம், எதுக்கு உனக்கு இந்த பழி வாங்குற புத்தி, எதுக்கு உனக்கு இவ்வளவு வன்மம்? வயசாக வயசாக மனுஷங்க பக்குவப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா சில ஆளுங்களுக்கெல்லாம் வன்மம் எல்லாம் கூடிக்கிட்டே போகுது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிட்டு வர்றாங்களே, என்ன பொழப்பா தெரியலன்னு கேவலமா சொல்றாங்க கோமதி. ஏய் அப்படின்னு சக்திவேல் விரல நீட்டி, என்ன வாய் நீண்டுகிட்டே போகுது அப்படின்னு சக்திவேல் கத்த, இந்த கை நீட்டி பேசுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் இருடா, அவர் ஆசைப்பட்டது எதுவும் நடக்கலல்ல, அந்த கோவம் வயித்தெரிச்சல் இருக்கதானே செய்யும். ஆமா என் புள்ள என்னமோ பொம்பளை பிள்ளைங்களை கடத்துறதே வேலையா வச்சிருக்கான்னு சொன்னியாமே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல உனக்கு? நீ வளர்த்த ராஜியை தானே கதிர் கட்டிட்டு வந்திருக்கான், கதிர் ஜெயிலுக்கு போனா அவதானே அழுதுகிட்டு நிப்பா, அத பாக்குறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு அல்ப சந்தோஷம்? ஏன்னு நல்லா தானே இருந்த, எப்ப இப்படி கல் நெஞ்சுக்காரனா மாறின? கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கான். அடுத்தவங்க புள்ள கஷ்டப்படணும்னு நினைச்சா அது உன் புள்ளைக்குதான் வரும், அத நீ மறந்துடாதன்னு கோமதி சொல்றாங்க. என்ன சாபம் விடுறியா?
இந்த காலத்துல நல்லவங்க விடுற சாபமே பழிக்க மாட்டேங்குது அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இதோ பாரு நான் நல்லவதான், மனசுக்கு பிடிச்சவனை கட்டிக்கிட்டதுனால நான் ஒண்ணும் கெட்டவ ஆயிட மாட்டேன். ஊர் உலகத்துல போய் கேட்டுதான் பாரு தங்கச்சிங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. என் இடத்துல வேற எவ்வளவு இருந்தான்னு வச்சுக்க, உன் கண்ணுல விரல விட்டு ஆட்டி இருப்பா, சொத்தை பிரிச்சு கூடன்னு கேட்டிருப்பா அப்படின்னு கோமதி சொல்ல சக்திவேலுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. ஓ, அந்த நினைப்பு வேற இருக்கா, அது வேற கேப்பியா நீங்கிறாரு சக்திவேல். ஆமா, இருக்கிறதுல பாதி எங்க அப்பா சம்பாதிச்சது தானே, எனக்கு உரிமை இருக்குதானே, நானும் கேட்கலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல சொல்ல சக்திவேலுக்கு பயங்கர அதிர்ச்சி. பையன்கிட்ட திரும்புற கோமதி, பாரு நான் எதுவுமே கேட்கல, என் புருஷன் சம்பாதிச்சு நான் கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நீ இருக்கிற திசை பக்கம் கூட நான் திரும்பல, அதே மாதிரி நீயும் இருந்துட வேண்டியதுதானே, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு கோமதி பேசிக்கிட்டே இருக்க, கோமதி கோமதின்னு கூப்பிட்டுட்டே பாண்டியன் வர்றாரு. இதோ பாரு, இதுதான் கடைசி, இதுக்கு மேல ஏதாவது பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா இந்த ஆள்கிட்ட கத்தி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதம்மா, நீ வாமா அப்படின்னு அம்மாவோட தோல்ல ஸ்டைலா கைய போட்டு கூட்டிட்டு போறாரு செந்தில். சொத்தை பத்தி பேசுனதுல அதிர்ந்து போய் அப்படியே நிக்கிறாரு சக்திவேல். கோமதியும் செந்திலும் உள்ளர வர, அக்கா பூசணிக்காயை உடைச்சாச்சுலன்னு பழனி கேக்குறாரு. ஆ எல்லாம் உடைச்சாச்சு உடைச்சாச்சு அப்படின்னு கோமதி சொல்ல, ஏதாவது பிரச்சனையான்னு செந்தில் கிட்ட பழனி கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கிறாரு அவரு. ஏன் கோமதி, உங்க அண்ணன் வீட்டுல இருந்து யாராவது தரிசனம் கிரிசனம் கொடுத்தாங்களா? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்களே, ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, யாரும் எதுவும் சொல்லல அப்படின்னு கோமதி ஒரு பக்கமா பாத்துட்டு சொல்றாங்க. உங்க அண்ணங்கெல்லாம் அப்படி ஆளுங்க கிடையாது, அப்படியே வாசல்ல கோழி மாதிரி நின்னுட்டே இருப்பாங்களே, எப்படா வெளியே வருவாங்க சண்டை போடலாம்னு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ராஜி திட்டினால அந்த வருத்தத்துல உள்ளர போய் உட்கார்ந்து இருப்பாங்க அப்படிங்கிற கோமதி, கதிரு நான் உனக்கு வெந்நீர் போடுறேன், போய் குளிச்சுட்டு வாடா, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்திருக்கிற, அந்த பீடையெல்லாம் போகட்டும்டா அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கு பயங்கர டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன்னு கதிர் சொல்றாரு. ஏன்பா குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு போய் தூங்கலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல முதல்ல தூங்குறேன், குளிக்கிறது சாப்பிடுறதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, அக்கா விடு அப்படிங்கிறாரு பழனி. ஏய் பாத்து எந்திரிடான்னு ஹெல்ப் பண்றாங்க எல்லாரும். கதிர் சொன்னா கேளுடான்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஏய் சும்மா ரெடி, அவன் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், கதிர் நீ போய் தூங்குடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கதிர் ரூமுக்குள்ள போறாரு. செந்தில் சரவணா நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு கோமதி சொல்ல, பசங்க சரின்னு தலையாட்டுறாங்க. ஏய் என்னடி பேசுற, இவங்க ரெஸ்ட் எடுத்தா கடை வேலையெல்லாம் யாரு பேப்பா அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சியா கேட்க, வேலையா என்ன வேலைன்னு கேக்குறாரு பழனி. என்னடா தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கிறவன், நேத்து கடை திறக்கல, இன்னைக்காவது கடை திறக்க வேணாமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதுவா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு பழனி. எல்லாரும் என்னங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இல்லை கடை திறக்கணும்னா செந்திலும் வரணும் இல்லடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏன் இவங்கிட்டதான் கடையை திறக்கிற மந்திர சாவி இருக்கா, இல்ல இவன் வந்து மந்திரம் போட்டாதான் கடை திறக்குமா அப்படின்னு பழனி கேக்குறாரு. ஏண்டா இலை டெலிவரி எல்லாம் இருக்கேடா, அதெல்லாம் யாருடா பாப்பான்னு கேக்குறாரு பாண்டியன். அதெல்லாம் நாமளே பாத்துக்கலாம் மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, பாத்துக்குவ பாத்துக்குவ, அப்படின்னு பாண்டியன் ஒரு மாதிரியே சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க சரவணனும் செந்திலும் காணாம போன பொண்ண தேடி அலைஞ்சி ராத்திரி பூரா தூங்காம இருக்காங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, எல்லாரும் தாண்டி ராத்திரி தூங்கல, ஆளுக்கு ஒரு மூலையில தானே இடம் பிடிச்சு உட்கார்ந்து இருந்தோம், கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ராத்திரி மொத்தமா சேர்த்து வச்சு தூங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற பாண்டியன், டேய் செந்தில் கிளம்புடாங்கிறாரு. அப்பா அதுன்னு செந்தில் தடுமாற, என்னடா உடம்புக்கு எதுவும் முடியலையா, வர முடியாதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் இல்லைங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் கதிர் கூட இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் என்னடா இது, கதிர் பிறந்ததுல இருந்து நீ அவன் கூட தானேடா இருக்க, அது என்ன இன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலா அவன் கூட இருக்கணும்னு தோணுது உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லப்பா தம்பி ஒரு மாதிரி மூட் அவுட்ல இருக்கான், தாங்க கொஞ்சம் கூட இருந்தா சரியாயிடுவான் அப்படின்னு சரவணன் சொல்ல, அப்ப நீயும் வேலைக்கு போகலன்னு சொல்ல வர்ற அதானேன்னு பாண்டியன் கேக்குறாரு. மாமா எல்லாருமே இன்னைக்கு வீட்டுல இருக்கலாமே, கடைக்கு லீவ் விட்டுருவோம் அப்படின்னு மீனா சொல்ல, எல்லாருமே ஆமான்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. தன் காரியத்திலேயே கண்ணா இருக்கிற பாண்டியன் என்ன சொல்ல போறாரோன்னு எல்லாருமே பாண்டியனை ஆவலா பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு திங்கக்கிழமை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.